வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னையே நீயறி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண் என்ற நுண்ணணுதான் உடலுக்குள்ளே விரைந்தாற்றும் உயிராம் ஜீவான்மா ஆகுதே, விண்ணதன் தன்மையாய் அறிவமைந்து நுழைப்புலனாய் இயக்க ஒழுங்காய் ஆற்றும் உண்மையில் அணுச்சுழலின் அலையே காந்தம், அது உடல் முழுதும் தெரிவு பெற்று எண்ணறிய உடல் இயக்கம் மன இயக்கம் எல்லாமாய் ஆற்றும் திருவருள் மதிப்போம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும் போது, உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பாய் யானிருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. தாயுமானவர் சொல்லும் போது, அங்கங்கிடாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கொடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. வள்ளலார் சொல்லும் போது பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்று சொல்றாங்க. சாக்ரடீஸ் சொல்லும் போது உன்னையே நீயறி என்று இந்த வரிகளை அவங்க அழுத்தமாக சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? அவனில் அணு, இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால இறைநிலையிலிருந்து அந்த அணு இறை துகள்கள் வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. இந்த அணு இந்த பிரபஞ்ச தோற்றங்களாகவும் பஞ்சபூதங்களாகவும் ஓரறிவு பரிணாமத்துல தன்மாற்றம் இயல்பூக்கம் கூறுதலனம் என்ற அளவுல தாவரம் தொடங்கி அதுல இருந்து பரிணாமத்துல புழு, எறும்பு, பாம்பு, அதே போல விலங்கு, விலங்கு வித்திலிருந்து மனிதன் தோன்றி இருக்கிறான். இப்போ அணுவில் அவன் ஒவ்வொரு இறைத்துகளினுடைய மத்தியிலையும் இறைநிலை இருக்கு, அதை சூழ்ந்தும் இறைநிலை இருக்கு. மத்தியில இருக்கிறது விளக்கு ஆற்றலாகவும், சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து எல்லா ஜடப்பொருட்களையும் உயிர் பொருட்களையும் அது இயக்கமாக இருக்கிறது. அப்போ அவனில் அணு, இறைநிலையிலிருந்து தான் இந்த இறை துகள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அதே போல அணுவில் அவன், ஒவ்வொரு அணுவிலையும் அந்த இறை துகளே நடுநாயகமாக இருந்து அதை சூழ்ந்தும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களையும் உயிர் பொருட்களையும் இயக்கமாக இருக்கிறது என்ற அந்த உண்மையை உணர்ந்து நாம வாழணுங்க. இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்க கிடைத்திருக்கிற பிறப்பு என்ன சொல்றாங்க? உன்னில் எல்லாம் என்ன இறைநிலை தவத்துல சாமிஜி சொல்லுவாங்க, இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடன் இணைத்துக் கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம், மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பட்டுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சொல்றாங்க. நம் உடல்ல கோடான கோடி உயிர் துகள்கள் இருக்கு. இந்த உயிர் துகள்களுடைய ஒவ்வொரு உயிர் துகள்களுடைய மத்தியிலையும் சூழ்ந்தும் இறைநிலை இருக்கிறது. இந்த உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நிலம் பரு உடலாகவும், நீர் ரத்தமாகவும், நெருப்பு உடல் உஷ்ணமாகவும், காற்று சுவாசமாகவும், விண் உயிராகவும் இந்த உடல்ல நிரம்பி இருக்கிறது. இந்த விண் என்று சொல்லக்கூடியதுல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சுத்தவெளி, ஒரு பர்சன்ட் பரமாணு. அதே போல காற்றுல, நெருப்புல, நம் உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்துல, பருவுடல்ல இந்த இறைநிலை முழுமையாக நிறைந்திருக்கிறது. அப்ப நாம இந்த இறை உண்மையை புரிந்து கொண்டு நாம் வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.